Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே அவரை ஆராதிப்போமா? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என் வாழ்வினிலே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என் வாழ்வினிலே. நித்தம் என் உள்ளம் கர்த்தருக்குள்ளே, இத்தரை மீதில் மேன்மை பாராட்டும். நித்தம் என் உள்ளம் கர்த்தருக்குள்ளே, இத்தரை மீதில் மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டோரதை கேட்கின்ற நேரம் பெருமிதம் கொள்வார், பேரின்பம் காண்பார். சிறுமைப்பட்டோரதை கேட்கின்ற நேரம் பெருமிதம் கொள்வார், பேரின்பம் காண்பார். நல்லவர் கர்த்தர் என்பதை நாளும் ருசித்து களித்திடுங்கள். நல்லவர் கர்த்தர் என்பதை நாளும் ருசித்து களித்திடுங்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து நாளும் களித்திடுங்கள். சங்கீதம் 34 முதல் வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லை? கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கிறது தாவீதினுடைய ஆசையாய், விருப்பமாய், வாஞ்சையாய் இருக்கிறது. மரண பரியந்தம் தாவீது கர்த்தரை விட்டு விலகக்கூடாதுன்றதுல உறுதியாக இருந்தார். தாவீது மோசமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் கர்த்தர் ஏன் அவரை நேசிக்கிறாருன்னா, தாவீது எனக்கு ராஜ்யம் வேணும், எனக்கு அரண்மனை இல்லாமல் போச்சு, நான் வாழ்ந்த வாழ்க்கை வேற அப்படின்னு உலக பொருட்கள்லையும் உலக ஆசீர்வாதங்கள்லையும் உலக தேவைகளுக்காக கர்த்தரை தேடாமல் எக்காலத்திலும் உம்மை ஸ்தோத்தரிப்பேன் ஆண்டவரே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவ மனிதனா தாவீது இருக்கிறார். அவருடைய எல்லா இயலாமையும் நம்மை போல தான் இருக்கு. பாடுள்ள மனுஷன்தான் தாவீது. எல்லா தப்பையும் ஒத்துக்கிறார் ஆண்டவர்கிட்ட. எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு விட்டு விட்டு கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுகிற ஒரு உறுதியான மனதை உடையவராய் தாவீது காணப்படுகிறார்.
எவ்வளோ அன்பான ஒரு தேவனிடத்துல எவ்வளோ அன்பா பேசுறாரு பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். நான் வளர்ச்சியில் இருந்தாலும் சரி, நான் தாழ்ச்சியில் இருந்தாலும் சரி, நான் நோயில் இருந்தாலும் சரி, நான் வல்லமையாக வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் எக்காலத்திலும், காலையில், மாலையில், மத்தியானம், சாயந்தரம், இரவு, எல்லா நேரங்கள்லையும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் தாவீது சொல்றார். நாமும் இந்த நாளில் உலக கவலைகளை மறந்து, உலக தேவைகளை மறந்து, தேவைக்காக கிறிஸ்துவை தேடுகிறவர்களாக இல்லாமல் எல்லாவற்றையும் கடந்து அவருடைய உறவுக்காக, அவருடைய இருதயத்திற்காக, அவருடைய அன்பிற்காக உண்மையாய் அவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோமா? கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். சகல நன்மையினாலும் சகல கிருபையினாலும் சகல சத்தியத்தினாலும் நம்மை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமான வாழ வயதை இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் முற்றிலும் ஜெயம் பெற்றவராக இருக்கிறோம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். ஆமேன். Have a blessed day. God bless you.